நீங்கள் ஒரு போலீஸ்காரர் கையில் விசிலை பார்த்தா அது அங்கே சட்டம் இருக்கிறத குறிக்கும். இதே ஒரு அரசியல்வாதி கையிலையோ இல்லை ஒரு போராட்ட களத்திலயோ விசிலை பார்த்தா அங்கே ஒரு புரட்சி வெடிக்க போகுதுன்னு அர்த்தம்.
நம்ம சின்னம் உங்கள் சின்னம், நம்மளுடைய வெற்றி சின்னம் விசில்.
முப்பதாயிரம் வருஷங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த நமது முன்னோர்கள் உருவாக்கின விசில் தான் மனிதனுடைய முதல் வயர்லெஸ் கம்யூனிகேஷன். களிமண் மற்றும் மூங்கில் குச்சிகளில் ஓட்டை போட்டு அவங்க உருவாக்கின அந்த விசிலை தான் நாம கற்கால விசில்னு சொல்கிறோம். இப்படி உருவான இந்த விசில் தான் காவல்துறை, அரசியல், போர்க்களம், கிரிக்கெட் மைதானம், ஒலிம்பிக் மைதானம் இப்படி எல்லா இடத்துலையும் ஒரு சட்டம் உருவாகவும் புரட்சி வெடிக்கவும் காரணமாக இருந்துச்சு. புதுசாக ஒரு அவதாரம் எடுத்து அதிகாரத்துக்கு எதிராகவும் ஊழலுக்கு எதிராகவும் நின்று தனக்குன்னு ஒரு அடையாளத்தை பதிச்ச விசிலை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் டீட்டெயில்டாக பேச போகிறோம்.
திடுதிப்புன்னு எப்படி நீ அரசியல்வாதா நீங்க?
சின்ன பிள்ளையில இருந்து எத்தனை அரசியல் மீட்டிங் பார்த்திருப்பேன், எத்தனை அரசியல்வாதிங்க பேச்ச கேட்டிருப்பேன். அது பூரா மனசுல பதிஞ்சு கிடக்கலடா. எடுத்து விட்டா நம்மளும் அரசியல்வாதி தான்.
முதல்ல நம்ம பார்க்க போகிறது அஸ்டெக் டெத் விசில். மெக்சிகோவோட பழங்கால அஸ்டெக் நாகரிகத்தில் ஒரு விசித்திரமான விசில் இருந்துச்சு. அந்த விசில் பார்க்கறதுக்கு ஒரு மண்டை ஓடு மாதிரியே இருக்கும். போர்க்களத்துக்கு போகும்போது எதிரிகளை பயமுறுத்த இதை பயன்படுத்துவாங்க. இதோட சத்தம் எப்படி இருக்கும் தெரியுமா? ஒரு மனுஷன் பயத்தில் மரண ஓலம் விடுற மாதிரி அச்சு அசலா அப்படியே இருக்கும். அஸ்டெக் மக்கள் இந்த விசிலை சத்தத்துக்காக மட்டும் பயன்படுத்தலை, எதிரி நாட்டு வீரர்களை பயமுறுத்தி அவங்க நாட்டை பிடிக்க ஒரு உளவியல் ஆயுதமாகவே பயன்படுத்திருக்காங்க. நூற்றுக்கணக்கான வீரர்கள் ஒன்றா சேர்ந்து இந்த விசிலை ஊதும்போது வர சத்தமே எதிரிகளை நடுங்க வைக்குமாமா. இந்த விசிலை தான் வரலாற்றோட முதல் சத்தப்போருக்கு காரணமான விசில்னு சொல்கிறாங்க. அடுத்ததை நாம பார்க்க போகிறது சில்ஃபோ கொமேரா அப்படிங்கிற விசிலை பற்றி தான். ஸ்பெயின் நாட்டில் இருக்கிற லா கொமேரா தீவில் இருக்கிற மக்கள் இந்த விசிலை தங்களோட மொழியாவே மாற்றிட்டாங்க. ஏன்னா அங்கே இருக்கிற பள்ளத்தாக்கில் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க முடியாதுங்கிறதால விசிலை வச்சு ஒரு கிலோமீட்டர் தூரமாக இருந்தாலும் தகவல்களை பரிமாறிக்கிட்டாங்க. இன்னைக்கும் அங்கே இருக்கிற பள்ளிக்கூடங்களில் இந்த விசில் மொழி ஒரு பாடமாகவே இருக்குன்னா பார்த்துக்கோங்க. அடுத்ததை நாம பார்க்க போகிறது பட்டாணி விசில். இதை தண்டரர் விசில்னு சொல்லுவாங்க. ஆயிரத்தி எட்நூத்தி எழுபதுல இங்கிலாந்துல இருந்த பெர்மிங்காம் நகரத்தில் ஜோசப் ஹட்சனுங்கிற ஒருத்தர் ஒரு சின்ன மெக்கானிக் ஷாப் வச்சிருந்தாரு. அப்ப எல்லாம் போலீஸ்காரங்க திருடர்களையும் குற்றவாளிகளையும் பிடிக்கணும்னாலோ ஆபத்து நேரத்தில் உதவிக்கு யாரையாவது கூப்பிடணும்னாலோ மரக்கட்டையாலான ரேட்டில் அப்படிங்கிற ஒரு கருவியை தான் தட்டிட்டு இருந்தாங்க. ஆனால் அது ரொம்பவே பாரமாகவும் சத்தம் குறைவாகவும் இருந்துச்சு. இப்படி இருந்த காலகட்டத்தில் தான் போலீஸ்காரங்க ஒரு விளம்பரம் கொடுத்தாங்க. அவங்க பயன்படுத்த வசதியாக சத்தம் அதிகமாக இருக்கிற ஒரு கருவியை கண்டுபிடிச்சு தரவங்களுக்கு பரிசு அப்படிங்கிறது தான் அந்த விளம்பரத்தில் அறிவிச்சிருந்தாங்க. இந்த விளம்பரத்தை கவனிச்ச மெக்கானிக் ஜோசப் ஹட்சன் ஒரு விஷயத்தை யோசிச்சார். அந்த பகுதியில் நடக்கிற கால்பந்து போட்டிகள்லையுமே நடுவர்கள் ரொம்ப கத்தி கஷ்டப்படுறாங்க. ஸோ நாம புதுசாக ஏதாவது கண்டுபிடிக்க ட்ரை பண்ணலான்னு நினைச்சாரு. அப்போதான் தற்செயலாக நடந்த ஒரு சம்பவம் மெக்கானிக் ஜோசப் ஹட்சனுடைய வாழ்க்கையை மட்டும் இல்லை, விசில் வரலாற்றையும் மாற்றி அமைச்சதுன்னு சொல்லலாம். ஜோசப் ஹட்சன் ஒரு நாள் தன்னுடைய கடையில வேலை செஞ்சுட்டு இருந்தப்போ அவரோட கையில இருந்து தவறி விழுந்த ஒரு வயலின் தரையில பட்டு உடஞ்சு போகுது. அந்த வயலின் உடையும் போது வந்த ஒரு வித்தியாசமான டிஸ்கார்டன்ட் சத்தம் தான் ஜோசப் ஹட்சனுக்கு ஒரு ஐடியாவை கொடுத்துச்சு. அப்போ உருவாக்குன அந்த விசில்ல ஒரு சின்ன பட்டாணியை உள்ள போட்டாரு. இப்படி பட்டாணியை உள்ள போட்டதுக்கு அப்புறம் சாதாரண விசில ஊதும்போது வர சத்தத்தை விட அந்த பட்டாணி சுழலும் போது வர சத்தம் ரொம்பவே கரகரப்பாகவும் அதே சமயம் காதுகளை துளைக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி மூணுல ஜோசப் ஹட்சன் தான் கண்டுபிடிச்ச தண்டரர் விசில லண்டன் போலீஸ் ஹெட் குவார்டர்ஸ்ல ஊதி காட்டுறாரு. அந்த சத்தம் கிட்டத்தட்ட ஒரு மைல் தூரம் வரைக்கும் கேட்டுச்சு. ஒரு வருஷம் சோதனை காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி நாலுல லண்டன் போலீஸ் அதிகாரப்பூர்வமா ஹட்சன் கிட்ட இருபத்தோராயிரம் விசில்களுக்கான ஆர்டரும் கொடுக்குறாங்க. இதே வருஷத்துல தான் கால்பந்து போட்டிகள்லயும் இந்த விசிலை அதிகாரப்பூர்வமா ஏத்துக்கிட்டாங்க. பட்டாணி விசிலை கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் உருவானது தான் ஆக்மே விசில் கம்பெனி. இன்னைக்கு நீங்க ஒலிம்பிக் மைதானத்துல கேட்குற சத்தமா இருந்தாலும் சரி, இல்ல ஒரு பெரிய போர்க்கப்பல்ல கேட்குற சத்தமா இருந்தாலும் சரி, அதுல நைன்டி பர்சன்ட் இந்த ஆக்மி விசிலோட சத்தம் தான் இருக்கும். பர்மிங்ஹாம்ல ஒரு சின்ன இடத்துல ஜோசப் ஹட்சன் ஆரம்பிச்ச இந்த நிறுவனம் இன்னைக்கு உலகத்தோட நம்பர் ஒன் விசில் கம்பெனியா வளர்ந்து நிக்குது. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? புகழ்பெற்ற டைட்டானிக் கப்பல் மூழ்கிச்சு இல்லையா? அப்போ அதுல இருந்த மாலுமிகள் மத்தவங்களை எச்சரிக்கை செய்ய பயன்படுத்தினதும் இந்த ஆக்மே கம்பெனியோட விசில தான். இவங்க தயாரிக்கிற ஒவ்வொரு விசிலுக்கு பின்னாடியும் ஒரு பெரிய அறிவியலே இருக்கு. அந்த சத்தம் எவ்வளவு தூரம் கேட்கணும், அதோட அதிர்வெண் என்ன அப்படிங்கிறத ரொம்ப துல்லியமா கணக்கு பண்ணி தான் உருவாக்குறாங்க. இப்படி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு சின்ன விசில் தான் அரசாங்கத்தோட சட்டத்தையும் ஒழுங்கையும் நிலைநாற்ற அதிகாரத்தின் அடையாளமா மாறுச்சுன்னு இப்போ உங்களுக்கு புரியும்னு நம்புறேன். அடுத்ததா நம்ம பார்க்க போறது விசில் மனிதனை பத்தி தான். இவர் எந்த ஒரு விசிலையும் கண்டுபிடிக்கல. ஆனா ஒரு விசிலை வச்சு இவர் பண்ணின வேலை இருக்கே, அது அந்த காலத்து அரசியல்வாதிகளுக்கும் கார்பரேட் கம்பெனிகளுக்கும் பெரிய தலைவலியாவே இருந்துச்சு. அப்படி இவர் என்ன பண்ணாருன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இனி வரும் காலங்கள்ல நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்களை பதிவிட போறோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே ஆல் என்ற அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நான் போற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். ஜான் டிராப்பர் இவர் ஒரு சாதாரண நபர் கிடையாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல அமெரிக்கா விமானப்படையில ஒரு மெக்கானிக்கா தன் வாழ்க்கையை ஆரம்பிச்சிருக்காரு. அங்க இருந்த ரேடியோ டிரான்ஸ்மிட்டர்கள் மற்றும் எலக்ட்ரானிக் கருவிகளை பழுது பார்க்கறதுல ரொம்பவே திறமையானவரா இருந்தாரு. அங்கதான் அவரு சிக்னல்கள் எப்படி வேலை செய்யுதுங்கிற ரகசியத்தையும் கத்துக்கிட்டாரு. ஒரு நாள் வேலையை முடிச்சுட்டு வெளியே வர ஜான் டிராப்பர் ஒரு புது விஷயத்தை கேள்விப்படுறாரு. தானியங்கள் அடங்கிய கேப்டன் கிரன்ச் பாக்கெட்டுக்குள்ள இருந்த ஒரு விளையாட்டு விசில்ல டிஃப்ரெண்டான சத்தம் கேக்குதுன்னு அவர் நண்பர் சொல்லிட்டு இருக்கிறத கேக்குறாரு. உடனே அந்த விசிலை வாங்கி ஊதி பாக்குறவரு அதுல இருந்து வர்ற சத்தம் ரெண்டாயிரத்தி அறுநூறு ஹெர்ட்ஸ் அதிர்வெண்ல கேக்குது அப்படிங்கிறதையும் நோட் பண்றாரு. ஒரு முறை பப்ளிக் டெலிபோன்ல இந்த விசிலை ஊதி பரிசோதனை செஞ்சு பாக்குறாரு. அப்போதான் ஒரு மேஜிக் நடந்துச்சு. அந்த சத்தம் கேட்ட உடனே டெலிபோன் எக்ஸ்சேஞ்ச் மிஷின் தானா அன்லாக் ஆகி அவருக்கு அட்மின் பவரை கொடுக்குது. இது என்ன பவர்னா, இதை பயன்படுத்தி அவர் எந்த நாட்டுக்கு வேணாலும் இலவசமா பேச முடியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகள்ல டெலிகாம் கம்பெனிகள் மக்கள்கிட்ட இருந்து அதிகமா காசு வாங்கினாங்க. தகவல் தொடர்பு ஏன் இவ்வளவு விலை அதிகமா இருக்குன்னு யோசிச்ச ஜான் ஒரு சீரியல் பாக்ஸ் விசில வச்சு அந்த சிஸ்டத்தையே உடைச்சாரு. இந்த விஷயம் காட்டுத்தீ போல பரவி அப்ப இருந்த அரசாங்கத்துக்கும் பெரிய கார்பரேட் கம்பெனியான ஏ டி அண்ட் டிக்கும் இது பெரிய தலைவலியா மாறுச்சு.
அப்போ Steve Jobs and Steve Wozniak அப்படிங்கிற ரெண்டு பேரும் இந்த தகவல்களை கேட்டு ஜான் டிராப்பரை தேடி வந்தாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்து அரசாங்கத்துக்கும் பெரிய கம்பெனிகளுக்கும் எதிராக விசிலுக்கு பதிலாக மின்னணு முறையில் அதே சத்தத்தை எழுப்புற மாதிரியான ப்ளூ பாக்ஸ் கருவிகளை தயாரிச்சாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல அரசாங்கத்தின் தொலைபேசி இணைப்புகளை திருடி இலவசமாக பேசியதுக்காகவும் அதை மற்றவங்களுக்கு கற்றுக் கொடுத்ததுக்காகவும் ஜான் டிராப்பரை கைது பண்றாங்க. ஆனா ஜான் அங்கேயும் சும்மா இல்லாம ஜெயிலில் இருக்கும்போது ஒரு பழைய டைப்ரைட்டரை வச்சுக்கிட்டு ஆப்பிள் கம்ப்யூட்டருக்கான முதல் வேர்ட் ப்ரௌசரை உருவாக்குனாரு. இங்க தாங்க ஒரு பெரிய ட்விஸ்டே இருக்கு. Steve Jobs and Steve Wozniak இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து சுமார் இருநூறு ப்ளூ பாக்ஸ் கருவிகளை செஞ்சு தலா நூத்தி ஐம்பது டாலருக்கு ரகசியமா வித்திருக்காங்க. ஆனா இவங்க இந்த விஷயத்துக்காக கைது செய்யப்படல. ஒரு தடவை போலீஸ் தடுத்து அவங்கள விசாரிச்சப்ப இது ஒரு மியூசிக் டப்பான்னு போய் சொல்லி தப்பிச்சிருக்காங்க. யோசிச்சு பாருங்க, ஒருவேளை ஜான் டிராப்பர் கைது செய்யப்பட்டது போலவே இவங்க ரெண்டு பேரும் அன்னைக்கு கைது ஆகியிருந்தா இன்னைக்கு நம்ம கையில ஐபோன் இருந்திருக்குமான்றதே ஒரு கேள்விக்குறிதான். விசில் இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.